வயசுலேருந்தே நான் வந்து கோழி வளர்த்துட்டு இருக்கேன்.
Okay okay.
அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து mk Incubators and hatcheries, நீங்கள் மிஷின்ஸ் கேட்டாலும் மிஷின் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
இன்றைக்கி இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம வந்து அறுபது முட்டையிலேருந்து பதினஞ்சாயிரம் முட்டை வரைக்குமே மிஷின்கள் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். எல்லா வகையான ப்ரீடுகளுக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வந்து பெருவிடையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கு தான் வந்து அமௌண்ட்டு.
ம், ம்.
ஒரே ஒரு விஷயம் இதில் என்னென்னு வச்சுக்கோங்களேன், சளி பிடிக்காம பார்த்துக்கணும்.
ம். ஓ.
பட் இது வந்து ஒரு நல்ல லாபம் தர தொழில். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு டு நூறு முட்டை வரைக்கும் எடுத்திருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
என்னோட கான்செப்ட் என்னன்னா, எனக்கு மாசம் ஐம்பது கோழி வித்தா நாங்கள் என்னென்ன காரணத்தால லாசேஜ் அடைஞ்சோமோ அந்த லாஸ் அவங்களுக்கு வராம முதலே சொல்லுவோம்.
ஐம்பது.
இது எப்போ உங்களுக்கு தெரியும்னா, நீங்க அதெல்லாம் தாய்க்கோழியாக்கி அதுல இருந்து முட்டையை எடுத்து குஞ்சு உற்பத்தி பண்ணி அந்த குஞ்சை மூணு மாசம் வளர்த்தினா தான் அது உங்களுக்கு தெரியும் எத்தனை குஞ்சு வந்து காப்பாற்ற முடியுது அப்படிங்கிறது.
ஆ. ஓகே.
இவ்வளவு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. பட் இதை செஞ்சா ப்ராஃபிட்டபிள், அதை செய்யணும்.
ம். ஆ பிரதர் வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம்,
ஆ, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லுங்க. முதல்ல உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மனோஜ்குமார்.
Okay okay.
நாம் இருக்கு இந்த பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுர வட்டம் அரியா கவுண்டம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து நம்ம வந்து எம்கே பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணை அப்படிங்கிறதுல நம்ம வந்து பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கோழி வளர்த்துட்டு இருக்கேன்.
Okay okay.
அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து mk Incubators and hatcheries, அதாவது நீங்கள் மிஷின்ஸ் கேட்டாலும் மிஷின் செஞ்சு கொடுக்குறோம்.
ம். ம்.
இன்றைக்கி இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம வந்து அறுபது முட்டையிலேருந்து பதினஞ்சாயிரம் முட்டை வரைக்குமே மிஷின்கள் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
எல்லா வகையான ப்ரீடுகளுக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஐநூறு முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலம் பாடியில் வந்து பண்ணியிருக்கோம், வாட்டர் ப்ரூஃப் பாடி. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, பவர் இல்லைன்னா உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் நான் தாராளமாக தாங்கும்.
ம். ஓ.
நீங்கள் வந்து பேக்கப் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு கண்டிஷன், அந்த டைமில் குஞ்சு பொறிக்காமல் இருக்கணும், அது மட்டும்தான்.
ம்.
மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து இதை ஐடியலாகவே வச்சுக்கலாம். அதே மாதிரி இதோட பவர் கன்சப்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஹைலம் ஷீட் இருக்கும், சென்ட்ரலில் தெர்மோகோல் இருக்கும்.
ஓகே.
அது ரெண்டையும் ரிவீட் பண்ணி பண்ணியிருப்போம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் நீங்கள் பிளைவுட்டை விட கம்பேர் பண்ணும்போது இது பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி, வாட்டர் ப்ரூஃப் பாடி.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? ஃபுல்லாகவே நம்ம அலுமினியத்தில் வந்து பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இந்த மிஷின்ஸில் யூஸ் பண்ண எல்லாமே இந்தியன் மேக் ப்ராடக்ட் தான், ஒரு சைனீஸ் மேக் ப்ராடக்ட்டுமே கிடையாது.
ம். Full and full.
Full and full Indian make product. இந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே டிசைன் பண்ணி வாங்கினது.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இதுக்கான ஆர்என்டி போச்சு. அதுக்கான ஃபண்டுமும் நாம் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ரிசோர்ஸ் எடுத்து இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. சைனா மேக்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை விட அதிகமான ஃபெசிலிட்டிஸ் இந்த கண்ட்ரோலர் இருக்கு. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ள போகிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப கம்மியாக இருக்கும். மிஷினோட இன்னர் வியூ வந்து பார்க்கலாம். மிஷினோட இன்னர் வியூ இப்படி தான் இருக்கும். இது ஃபைவ் ஹண்ட்ரட் எக்கு அஞ்சு அட்டை இருக்கிற ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருங்க.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நார்மலாக உங்களுக்கு வந்து டில்ட் ஆகுது. இப்போ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இது பண்ணலாம். அதே மாதிரி இந்த மிஷின்லையுமே நீங்கள் வாத்து, வான்கோழி, கின்னிக்கோழி, நாட்டுக்கோழி எது வேணால் வச்சுக்கலாம். காடை வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு பீப் சவுண்ட் இண்டிகேஷன் வருது. அது ஏன் வருது அப்படின்னா மிஷினை ஓப்பன் பண்ண உடனே ஹியூமிடிட்டி லாஸ் ஆயிடுச்சு, டெம்பரேச்சர் லாஸ் ஆயிடுச்சு.
ஆமாம். ம்.
அதனால உங்களுக்கு சைரன் அடிச்சு உங்களுக்கு வந்து இண்டிகேஷன் கொடுக்குது. இந்த மிஷின்ல டெம்பரேச்சர் ரைஸ் ஆனாலுமே உங்களுக்கு வந்து எக்ஸாஸ்ட் பண்ணும், ஹியூமிடிட்டி ரைஸ் ஆனாலுமே எக்ஸாஸ்ட் பண்ணும். அதுக்கான ஃபெசிலிட்டிஸோட கொடுத்துருக்குறோம். எல்லாமே நம்ம இந்தியன் மேக்கப் பண்ணிட்டோம்.
இன்கேஸ் எதுவும் ஒரு இஷ்யூ வந்தாலும் இங்கேயே நம்ம ஸ்டார்ட்.
இங்கேயே நம்ம வந்து நம்ம வந்து இதுக்கான ஸ்பேஸ் இங்கேயே வாங்கிக்கலாம். நீங்க எங்க கூட டச்ல இருந்தீங்கன்னா இந்த மிஷின் உங்க கையில இருக்கிற வரைக்கும் எங்க சர்வீஸ் இருக்கும், எங்களோட ஆக்சரி சப்போர்ட்டும் இருக்கும்.
Okay okay.
அதே மாதிரி இந்த பாடி உங்களுக்கு வந்து இதுல எர்த் அடிக்கும் அந்த மாதிரியான ப்ராப்ளமே இருக்காது.
ம்.
ஃபுல்லா இன்சுலேட் பண்ணியிருக்குது.
ஓகே ஓகே
ப்ளஸ் நான் கிரவுண்டிங் கனெக்ஷனும் கொடுத்துருக்கிறேன். நீங்க அங்க த்ரீ பின் டாப்ல கொடுக்கும்போது கிரவுண்டிங் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹியூமன் ஹசார்ட் வரவே வராது.
ஓகே ஓகே.
நம்ம டெக்னிக்கல் வைஸா நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்குறோம். நம்ம ஒரு ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் இருக்கிற ப்ராடக்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ப்ராடக்ட்டை நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ இந்த பெருவடையிலே பார்த்தீங்கன்னா பியூர் பெருவிடைன்னு ஒன்று இருக்குது, கிராஸ்ன்னு இருக்குது.
ம்
நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
நாம வந்து பியூர் அசில் தான் பண்றோம்.
ம் ம்
பியூர் அசில் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுத்தமான பெருவிடை.
ம் ம்
அசில் கிராஸ் இல்ல அசில் பெருவிடைன்னு சொன்னாங்கன்னா அது வந்து கிராஸ் கோழி.
ஓகே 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 பிரதர், இப்போ நீங்கள் பியூர் பெருவிடை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. அதோட வளர்ப்பு முறையிலிருந்து அதோட பராமரிப்பு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் பிரதர்.
ஓகேங்க.
இப்போ வந்து நம்ம ஏரியாவில் பெருவிடை அதிகமாக போதும், அதனால நம்ம வளர்க்குறோம். அது மட்டும் தான் காரணமா இல்லை வேறு காரணங்கள் இருக்கா பிரதர் பெருவிடை நீங்கள் சூஸ் பண்ணது?
அப்படி இல்லைங்க. காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட் கெயின் தான்.
ம் ம்
இங்க வந்து பெருவிடையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வெயிட் இருக்கோ அதுக்கு தான் வந்து அமௌண்ட்டு.
ம் ம்
அப்படிங்கும்போது நீங்க சிறுவிடை இடவெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோழி வளர்கிறதுக்கு வந்து எட்டு மாசம் ஆகும். ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ அந்த ரேஞ்சு தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். பட் பெருவிடை வந்து அதே டைமிங்ல உங்களுக்கு வந்து பெட்டை கோழி வந்து உங்களுக்கு ஏழு மாசத்துல எக்லைக்கு வர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால்ல இருந்து மூணு கிலோ ரேஞ்சில் வந்துடும்.
ம்
சேவலாக இருந்தால் நாலு கிலோ இருக்குங்க. சேவல் வந்து ஒன் இயர் வரைக்கும் வச்சிருந்தா அஞ்சு கிலோ ரேஞ்ச் வருது. எங்களுக்கு வந்து லோக்கல்ல வந்து ஒரு மார்க்கெட் இருக்கு, மோர்பாளையம் கொங்கனாபுரம்னு மார்க்கெட் இருக்கு.
ம் ம்
அந்த மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கிலோ வந்து ஐநூத்தி ஐம்பதுல இருந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது.
ஓகே.
பட் இந்த சித்து வடையெல்லாம் அந்த ரேட்டுக்கு போகாது. இது வந்து மல்டி பர்பஸ்க்காக போகுது.
ம் ம்
அதாவது எப்படின்னா இதுல வந்து கறிக்கும் பயன்படுத்துவாங்க, அதே மாதிரி வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போய் இனவிருத்திக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ம்
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சேவல் கட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் பயன்படுத்துவாங்க.
ம் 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 ம்
அதனால இது இந்த மாதிரி மூணு வகையா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியறதுனால நாங்க வந்து பெருவிடையை பண்றோம். இன்னொரு காரணம் என்னன்னா நமக்கு வந்து சித்துவடை நாலு வச்சிருக்கிற இடத்துல பெருவடை ஒரு கோழி மெயின்டைன் பண்ணா போதும்.
போதும். அதே டியூரேஷன் தான், ஆனால் எடையும் அதிகமாக வருது. நமக்கு ஒரு கோழி பர்பஸ் போல.
பர்பஸ் பல, அதாவது எப்படின்னா க்ரௌடு கம்மியா இருந்ததுன்னா டிசீஸ் வந்து கம்மியா இருக்கும், அதே மாதிரி மெடிகேஷன்ஸும் கம்மியா இருக்கும்.
ம் ம்
அதனால நாம எங்களுக்கு இது சூட் ஆகுது, நாங்க இதை பண்றோம்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ நீங்கள் மேய்ச்சல் முறையில் ஃப்ரீ ரேஞ்சில் கொஞ்சம் கோழிகள் விடுவேன்னு சொன்னீங்க. ஸோ அது எங்கே விடுறீங்க பார்க்கலாமா பிரதர்?
ஆஹ் அது நம்ம பேக் யார்டில் இருக்கு, நம்ம அதையும் பார்ப்போம்.
ஓகே.
நான் சொன்ன மாதிரியே இங்க பின்னாடி வந்து ஒரு வாழைத்தோப்பு இருக்கு, பாக்கு கண்ணு அதுக்குள்ள வச்சிருக்கோம்.
ம்
அதுலதான் இப்ப வந்து கோழி வந்து வளர்த்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்ப நம்ம அதுக்குள்ள போலாம் வாங்க.
பிரதர், இப்போ இந்த வாழைத்தோப்புல தான் வந்து உங்கள் கோழிகள் எல்லாமே மேய்ச்சல்ல இருக்கும். என்னன்னா இப்போ பெருவிடை வளர்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ண முடியாது, ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக வளர்த்துட்றீங்க, உங்கள் அனுபவத்தில் அதை பற்றி சொல்லுங்கள்.
ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் தான், அது வந்து நம்ம தப்பு, அது உண்மையான விஷயம் தான்.
ம் ம்
பட் நீங்கள் வந்து கமர்ஷியல் மோடுக்கு போகும்போது வளர்க்கலாம்.
ம்
அப்படிங்கும்போது நீங்கள் ஃபுல் டைமாக நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக க்ரௌடு வந்து நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம்.
ஓகே.
நம்ம இன்குபேட்டர்ஸும் பண்ணுறதுனால நம்ம கோழியும் வளர்க்குறதுனால நம்மளால இதை வந்து ரெண்டையும் மேனேஜ் பண்ணுறது டிஃபிகல்ட் தான்.
ம்
ஸோ ஒரே ஒரு விஷயம் இதில் என்னென்னு வச்சுக்கோங்களேன், சளி பிடிக்காம பார்த்துக்கணும்.
ம் ஓகே.
ஏன்னா ஏன் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சீசன் வருஷத்தில் ஒரு தாட்டி சளி பிடிக்கும்.
ம் ம் ம்
அது நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை கிளைமேட் சேஞ்சுனால இருக்கலாம்.
ம்
சளிக்கு வந்து வேக்சின் எதுவுமே கிடையாது.
ம்
நாங்கள் வந்து அது நாங்களும் ரொம்ப நாளாக வளர்க்குறோம், ஆர்என்டி பண்ணி எல்லாம் ஃபார்முலேட்டட் ஃபீடு தான் கொடுக்குறோம். இருந்த போதும் நாம் வந்து ஒரு சீசனில் வந்து அசந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்கும்.
ம் ம் ம்
பட் இது வந்து ஒரு நல்ல லாபம் தர தொழில். உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றாவே உங்களுக்கு நல்ல காசு.
ம் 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 ஓகே.
இதில் நான் ஏன் இந்த பெருவடையை சூஸ் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம், நாலு கோழி நம்ம இடவிட்டு சித்து விட வளர்க்குற இடத்துல ஒரே ஒரு சேவல் நம்ம நார்மலாக பீஸ் கணக்கில் விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய்.
ம் ம்
அது வந்து நார்மல் சேவலுக்கான இது.
ம்
ஒரு நாலரை கிலோ அஞ்சு கிலோ ரேஞ்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம்.
ம் ம்
அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். அவங்க வாங்கிட்டு போறவங்களும் அதுல இருந்து போய் இனவிருத்தி பண்ணிப்பாங்க.
Okay okay ஓகே பிரதர், இதில் இன்னொரு விஷயம் கேட்கணும்.
அந்த மாதிரி
இப்போ பெருவிடைகளுக்கு வந்து தீவனங்கள் நீங்கள் என்ன மாதிரி கொடுத்துட்றீங்க? அதாவது கம்பெனி ஃபீடு கொடுக்குறீங்களா, இல்லை நீங்களே ஓனாக உங்கள் ஃபீடு கொடுத்துட்றீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நாம் வந்து ஓன் ஃபீடு தான் இது பண்ணுறோம். கம்பு, மக்காசோளம், கோதுமை, அரிசி தவிடு, மினரல் மிக்ஸு, புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்து நாம் வந்து ஒரு ஃபார்முலேஷனில் நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் பண்ணுறோம்.
ம்
நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் ஃபீடு பண்ணுறோம்.
ஒரு முறை தான். ஓகே.
ஒரு முறை தான் ஃபீட் பண்ணுறோம்.
ம்
ஒரு ஈவினிங்க்கு அதெல்லாம் மேய்ச்சல்லே எடுத்துக்கணும்.
ம்
நம்ம அந்த எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரிச்சு ஃபீடாக தான் கொடுக்குறோம். நல்லா ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபீடாக தான் கொடுக்குறோம்.
ம்
ஒன் டைம் கொடுக்குறோம். இருந்தாலும் அதுங்க வந்து அதுங்க சைடு ஒரு டைம் வந்து அது மேய்ச்சல் எடுக்கும்.
ம்
சப்போஸ் ஏதாவது மழை பெய்யுது, ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஒரு ந ஒரு வேளை கொடுக்குற ஃபீடை வந்து மூணு மடங்காக பிரித்து இன்டர்வலில் கொடுப்போம்.
ஓகே. ம் அது
அந்த க்ரௌடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபீடை இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். இத்தனை ஒரு கோழி இருக்குன்னா ஒரு ஏழு மாத கோழி எட்டு மாத கோழி இருக்குன்னா தொண்ணூறு கிராம்லேருந்து நூற்றி இருபது கிராம் வரைக்கும் எடுக்கலாம்.
ம் ம்
இதுவே ஒரு நாலு வருஷத்த பெட்டை கோழி தாய் கோழியாக இருக்குது அப்படின்னா அது வந்து மேக்ஸிமம் நூற்றம்பது வரைக்குமே எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
அந்த கோழி சைஸை பொறுத்து, அதோட வெயிட்டை பொறுத்து இருக்குங்க.
ஓகே.
அதனால நாங்கள் வந்து ஃபீடு எல்லாமே ஃபார்முலேட் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
மொத குஞ்சு பொரிச்சு ஒரு நாள்ல இருந்து ஒன் ஒன்றரை டு ரெண்டரை மாதம் வரைக்கும் அந்த பேட்சை பொறுத்து நாங்கள் வந்து கம்பெனி ஃபீட்ஸ் கொடுக்குறோம்.
ம் ஓகே. ம் ம்
அதுக்கு மேலே எங்களோட ஓன் ஃபீடுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பெனி ஃபீடோட எங்கள் ஓன் ஃபீடை மிக்ஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கள் ஓன் ஃபீடுக்கு மாற்றிடுவோம், கன்வெர்ட் பண்ணிடுவோம்.
Okay okay. கோழிகள் எடுத்துக்கும் போது இதோட ப்ரீடிங்கை பற்றி சொல்லுங்கள். இதோட ப முட்டையிடும் பருவங்கள் எப்படி, எவ்வளோ முட்டைகள் கிடைக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
இதோட ப்ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழரை டு எட்டு மாசத்துல ஃபர்ஸ்ட் லே எக் வந்து வச்சிரும்.
ம் ம்
நல்ல நோய்வாய்ப்படாம நீங்க நார்மலா வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறரை டு ஏழரை மாசம் அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல நீங்க வந்து எதிர்பார்க்கலாம்.
ம். ஓகே.
ஒரு பேட்சுக்கு வந்து எட்டு டு பன்னெண்டு முட்டை.
ம் ம்
இதுவே நீங்க ஒரு நாலு வருஷத்து கோழி வச்சிருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு முட்டை சேர்த்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு தான்.
ம் ம்
அது நீங்க நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருக்கீங்க, அது போய் கரையான பொறுக்குது அப்படின்னா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
நாங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு டு நூறு முட்டை வரைக்கும் எடுத்திருக்கிறோம்.
ம் ம்
மேக்ஸிமம் அது பியூர்ல அவ்வளோ வர்றதே பெரிய விஷயம்.
ஓகே.
இந்த நூத்தி இருபது நூத்தம்பது இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி உங்க இடத்துக்கு எவ்வளவு கோழி தான் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம லாஸு மருந்து அந்த மாதிரி செலவு இல்லாம வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும்.
ஓகே. ம். ம்.
நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட முப்பது பெட்டை கோழி இருக்கு, பத்து சேவல்கள் வச்சிருக்கிறேன்.
ஓகே. ம்.
இதுல இருந்து இனவிருத்தி பண்றேன். நான் என்னோட கான்செப்ட் என்னன்னா எனக்கு மாசம் ஐம்பது கோழி வித்தா போதும், ஐம்பது கோழி வித்தா போதும் எனக்கு மார்ஜின்.
ஐம்பது கோழி விட்டா
நான் இதுக்கு மேல போறேன்னா நான் இதை வந்து ஃபுல் டைமா பண்ணணும்.
ம். ம்.
ஃபுல் டைமா கண் குத்தி பாம்பு மாதிரி இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நமக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நாம இன்குபேட்டர் தொழில் இருக்கறனால திடீர்னு யாராவது ஒரு அண்ணாச்சி தூத்துக்குடியில சர்வீஸ் கூப்பிட்டாருன்னா நான் பைக் எடுத்துட்டு அங்க ஓடணும், நான் இதை பார்க்க முடியாது.
ஓகே. ம்.
அதனால நான் வந்து ரெண்டு பிசினஸும் பண்றதுனால ரெண்டையுமே நான் வந்து கரெக்டா வச்சுக்கிறேன்.
ஒரு ஐம்பதே ஒரு டீசெண்டான கவுண்ட் தான், ஒரு டீசெண்டாக ப்ராஃபிட் தான்.
ஆ நீங்க மாசம் ஐம்பது கோழி விற்கிறீங்க, ஆவரேஜா சேவல் பட்டையை ஆவரேஜ் போட்டுங்க மூணு கிலோ அப்படின்னு ஆவரேஜ் போட்டுங்க, இன்ட்டு ஐம்பது போட்டுங்க, மினிமமா நானூத்தி எண்பது ரூபா போட்டுங்க.
ம். ம். ம்.
நீங்க ரெண்டு மாசம் ரெண்டு வாரத்தை காசு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவுன்னு வச்சுங்க, ரெண்டு வாரத்துக்கு காசு வந்து உங்களுக்கு வருமானம்.
ம். ஓகே.
நீ ரொம்ப கம்மி கம்மியா உங்களுக்கு வந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சா போதும்.
ம். ஓ.
அதுக்கு மேல இதுல அவசியமே கிடையாது.
ம். ம்.
ரிஸ்க் இல்லாம.
ம்.
இல்ல இல்ல நான் சேர்த்து சம்பாதிக்கணும் நீங்க போனீங்கன்னா நிறைய மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி போகும்போது செலவினங்கள் அதிகம். அதே மாதிரி நீங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கோழி வத்திக்கிட்டே இருக்கும், சதப்பிடிப்பே இருக்காது.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி நீங்க மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது அந்த ஒரு கடைக்காரர் உங்ககிட்ட வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருந்தா தான் வாங்குவாரு.
ம். ம்.
நான் உங்ககிட்ட வாங்கி நல்லா இல்லைன்னா அடுத்தாட்டி போனா உங்ககிட்ட வாங்க மாட்டார்.
ஓகே.
அப்படிங்கும்போது உங்களோட மார்க்கெட் தன்னப்போல இறங்கி போயிடும்.
சரி, ஃபேக்டாக ஒன்றே ஒன்று கேட்குறேன் பிரதர், எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலாகவும் பண்ணணும், ஆனால் நேச்சுரல் முறையில் பண்ணணும்
அப்படின்னா நீங்க தென்னந்தோப்பு வச்சிருக்கீங்க, பாக்குத்தோப்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கங்க ஒரு ஹப்பு மாதிரி, அது ஸ்டே பண்றதுக்கு இடம் மாதிரி ஒரு ஏக்கருக்கு ரெண்டு இடத்துல ஹப்பு போட்டு அந்த மாதிரி வளர்க்கலாம்.
ம். ம். ஓகே.
ப்ரீடிங்கே அதெல்லாம் ப்ரூடிங் எல்லாம் நம்ம தனியா ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அங்க வளர்த்தி அங்கிருந்து எடுத்துட்டு வந்து பிரிச்சு பிரிச்சு விட்டுறலாம்.
ம்.
இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க. ஓ.
நான் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அட்வைஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன், அதை கன்சல்டிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் உங்களுக்கு டைம் இல்லை, பட் உங்க கஸ்டமர் வந்து ஃபுல் டைம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம்.
ஃபுல் டைம் பண்றவங்களுக்கு நான் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த கோழி பண்ணை நல்ல அனுபவம் இருக்கு. அதே மாதிரி நாமக்கல்ல கிடைக்காத மெடிசன்ஸ் கிடையாது. லேட்டஸ்டா எந்த மெடிசனா இருந்தாலும் சரி, அது எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி நாமக்கல்ல கிடைக்கும். அவங்களுக்கு நான் இங்கிருந்து அனுப்புறேன்.
ம். ம்.
இப்ப சிஆர்டி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெளி மா இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடத்துல எதுவுமே கிடைக்காதுங்க.
ம்.
நான் இங்கிருந்து மெடிசின்ஸ் என் கஸ்டமருக்கு மட்டும்தான் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக அனுப்புறேன்.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்காக மெனக்கிட்டு நான் போகணும்.
ஓகே.
நான் இங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த மெடிசனை வாங்கி ப்ராப்பராக பேக் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணணும்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி சப்போர்ட்ஸும் நம்ம வந்து பண்றோம். இன் அண்ட் அவுட், அதாவது நம்ம கிட்ட கஸ்டமர் மிஷின் எடுத்து கஸ்டமர் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம இன் அண்ட் அவுட் அவங்களுக்கு வந்து அவங்க, அதாவது நாங்க என்னென்ன காரணத்தால லாஸேஜ் அடைஞ்சோமோ அந்த லாஸ் அவங்களுக்கு வராம முதலே சொல்லுவோம்.
ஓகே ம் ம்
அப்படி அவங்க நாம சொல்லியும் அவங்க கேட்கல அப்படின்னா ஒரு தாட்டி லாஸ் ஆச்சுன்னா கரெக்ட் பண்ணிப்பாங்க.
ஓகேங்க. இப்போ நம்மக்கிட்டேருந்து என்னென்ன ஸ்டேஜில் கோழிகள் கிடைக்கும், மற்ற எக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி கிடைக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, நாம இப்போ அட் ப்ரெசென்ட் நாம என்ன பண்றோம்னா நம்ம வந்து சிக்ஸ் எதுவுமே சேல்ஸ் பண்றது கிடையாது.
ம்
அங்கே சிக்ஸாக கொடுக்கல. ரீசன் என்ன, ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மி.
ம்.
அதே மாதிரி நம்ம அந்த ப்ரொடக்டிவிட்டி இதை கேல்குலேஷன் போட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு ரேட்டு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்னைக்கு நாமக்கல்ல பியூர் பெருவிடை அப்படின்னு எடுத்தா one eighty to two ten rupees வரைக்கும் சேல் பண்றாங்க.
ம்.
பியூர் பெருவிடை நீங்க அந்த பண்ணையை பார்த்தே வாங்கிக்கலாம். எல்லாருமே என் கஸ்டமர் தான்.
ஓகே.
நான் கூட ஒரு ஒரு சில டைம்ல வந்து நான் அவங்ககிட்ட இருந்து சிக்ஸ் எடுத்திருக்கேன்.
ம் ம்
அந்த ரேஞ்சில் தான் கொடுக்க முடியும். ஒரு சில இடத்துல நூத்தி பத்து ரூபா, நூறுரூபா, ஒன் மந்த் சிக்கே நூறுரூபா.
ம்.
அதெல்லாம் அசில், அதாவது அசில் பெருவிடை கிராஸ் கோழி, அதை வாங்கி கலந்து கொடுத்துருவான்.
ம் காசு. ம்
எல்லாமே குரங்கு மாதிரி ஆயிரும்.
ஓகே
எல்லாம் கலந்து ஒன்று ஒன்று முடிய பிடுங்கிக்கிட்டு வால் இல்லாமல் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே. நீங்கள் குவாலிட்டி எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த அளவுக்கு தான் ப்ரைஸ் இருக்குது.
அப்போ மார்க் ப்ரைஸ். ஆமாம், அதே நீங்கள் வந்து அது எப்போ உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் அதெல்லாம் தாய்க்கோழியாக்கி அதுலேருந்து முட்டையை எடுத்து குஞ்சு உற்பத்தி பண்ணி அந்த குஞ்சை மூணு மாதம் வளர்த்தினா தான் அது உங்களுக்கு தெரியும் எத்தனை குஞ்சு வந்து காப்பாற்ற முடியுது அப்படிங்கிறது.
ஆ ஓகே.
இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. பட் இதை செஞ்சால் ப்ராஃபிட்டபிள், அதை செய்யணும், அதுதான் முக்கியம்.
ம் ம்
நாம வந்து கோழிகளாக கொடுக்குறோம்.
ம்
கோழிகளாக வந்து இப்போ என்கிட்ட எதுவுமே சேலுக்கு ஸ்டாக் இல்லை. நம்ம வந்து வளர்ப்புக்கு கோழியாக கொடுக்குறோம், கறிக்கு கொடுக்குறோம், கட்டுக்கும் வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
Okay okay
அந்த மாதிரி அவங்க வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. அப்படி நம்ம கிட்ட இல்லாத பட்சத்து நம்மளோட உங்களோட கஸ்டமர்கிட்ட நீங்கள் இது பண்ணி
கண்டிப்பாக நான் வந்து எப்படின்னா நான் கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க மாட்டேன், நான் கஸ்டமராக கை காமிச்சிருவேன். நீங்கள் அங்கே போய் பிடிச்சா எடுத்துக்கங்க.
ம் ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பெருவிடை கோழியை பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தீங்க. அதே மாதிரி அடுத்து உங்கள் இன்குபேட்டர்ஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம்.
ம்,
அதில் என்னென்ன மாதிரியான டைப்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து எவ்வளோ அட்வான்டேஜஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதையும் பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்துக்கு இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றி.
நன்றி.